ரெண்டு மணிக்கு ஜீவா எண்ணெயை வச்சு குளிர்ல ரத்த கலரியா படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, குத்துப்பட்டு கிடக்க ஷிஃப்டிங் சொல்றாரு. அதுக்கு பிறகு என்னங்க இவரு என்ன இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே அப்படின்னு ரொம்ப அங்கிருந்து போன். எனக்கு அமீரை பத்தி முன்னாடி எல்லாம் எனக்கு தெரியாது, ஏன்னா அது பழக்கம் இல்லை, நட்பும் இல்லை. நான் சொன்னேன், இல்ல இல்ல ஒரு இயக்குனர் அது ஏதோ ஒரு மூடில் எடுக்காரு, நம்ம அது வந்து இந்த பக்கம் பொண்டாட்டி நடிகை, அந்த பக்கம் ஒரு செஞ்ச தொழில் இயக்குனருடைய அந்த மனநிலை, இந்த ரெண்டுக்கு நடுவுல சித்திக்கிட்டு நான் இயக்குனர் பக்கம் பேசினா நீங்க எப்போதுமே டெக்னீஷியனை தான் பேசுவீங்கன்னு போனை வச்சிருவாங்க. சரி, இவங்களுக்கு ஆதரவு தோணுனா நம்ம உள் மனசாட்சி குத்திக்கிட்டே இருப்போம், என்னடா இது இப்படி ஒரு இவங்களை வந்து நம்ம பொய்யா போ சொல்ல வேண்டியது, சமாதானப்படுத்த வேண்டியது இருக்கேன்னு. அந்த திரைப்படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் தான் தயாரிப்பாளர். சசி வந்து அதுல உதவியாளராகவும் அசோசியேட்டாகவும் இருந்தவர். சசிக்கு வேலை அசோசியேட் பிளஸ் அங்கிருந்து கீழே வந்து மதுரையில பணம் பரட்டிக்கிட்டு போய் மேல ஷூட்டிங். ஒரு நாள் திடீர்னு ஷூட் இல்லை அப்படின்னா கொடைக்கானல்ல பணமும் இல்லாம என்ன பண்ணுவாங்கன்னா ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு அங்கே இருப்பாங்க. பதட்டமே இல்லாம ஷூட்டிங் போயிட்டு சொல்லுவாங்க என் துணைவியார் அங்கிருந்து, என்னங்க கொஞ்சம் கூட இவ்வளவு செலவு நடக்கு, இவ்வளவு இருக்கு, ஆனா வந்து ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பதட்டமே இல்லாம அப்படின்னு எல்லாம் பதறுவாங்க. இப்படித்தான் எனக்கு அமீர் அவர்களை பத்தி தெரியும். அந்த திரைப்படம் வந்தபோது ஒரு படைப்பாளியாகவும் என்னால் அமீர் அவர்களை உணர முடிந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக சேலத்துல அவர் ஒரு விருது வாங்குறதுக்கு ராம் திரைப்படத்துக்காக சேலத்துக்கு வந்திருக்காரு. நானும் அந்த கலையிரவுல ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக அங்க போயிருக்கேன். ரெண்டு பேரும் அங்க தங்கும்போது சமுத்திரக்கனி அமீர் அவர்கள் அங்க வந்திருந்தாங்க. அங்கதான் எங்களுடைய சந்திப்பு நடந்தது. அப்ப சொன்னாரு, நான் பருத்தி வீரன் திரைப்படம் பண்றேன், நான் அப்போ கொஞ்சம் முடியெல்லாம் நீளமா வளர்த்தி இருந்தேன். அதை பார்த்துட்டு இந்த ஒரு கேரக்டருக்கு நீங்க பண்றீங்களான்னு என்ன கேட்டார். எனக்கு படீர்னு ஞாபகம் வந்தது என் துணைவியாருடைய சம்பவங்கள். ஆகா, ஏற்கனவே ஒரு குடும்பத்தையே வச்சு செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு அந்த திரைப்படத்துல நான் உள்ள போய் பங்களிப்பு செஞ்சேன். அந்த பங்களிப்பு எனக்குள்ள ஒரு அவருக்கும் எனக்கும் ஒரு நட்பாக மாறியது. நடிகன் இயக்குனர் என்பதை தாண்டி ஒரு நட்பாக மாறியது. அந்த திரைப்படத்திலும் பல பிரச்சனைகள். ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் போயிட்டு வந்தோம். அப்புறம் ஒரு சைப்ரஸ் ராம் திரைப்படத்துக்கு சைப்ரஸ் கார்த்தி அவரும் போய் விருதெல்லாம் கலந்துட்டு வந்தாங்க. பார்த்தா செகண்ட் ஷெட்யூல் நகர்ற மாதிரியே தெரியல. முடியெல்லாம் வளர்ந்து வளர்ந்து சாமியார் லெவலுக்கு பெருசா போயிடுச்சு எங்களுக்கு. அப்ப என்ன அப்படின்னு விசாரிச்சா திரைப்படத்துல அவர் வந்து தயாரிப்பாளராக அடுத்த ஷெட்யூல் தயாரிப்பாளராக களமிறங்குறாரு. அதே படத்தை டேக் ஆஃப் ஆகுது. போனா மறுபடியும் அதே தான்.
நாலு நாள் ஷூட், ஒரு நாள் ரெஸ்ட் இருக்கும். வஞ்சகமே இல்லாம திரைப்படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு இயக்குனர். கஷ்டங்கள் இருக்கு, போராட்டங்கள் இருக்கு. ஆனால் அவர் அவருடைய பாதையை விட்டு விலகினதா எனக்கு தெரியல. அந்த திரைப்படம் சார்ந்த காலகட்டத்தில் ஒரு நடிகனை கடந்து நானும் அவரும் ஒரு நட்பு ரீதியாக உரிமையோடு பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக நானும் அவரும் எப்போதுமே இருந்திருக்கோம். நான் உரிமையோட பேசுவேன், அந்த உரிமையை அவர் நட்பாக எடுத்துக்கொள்வார். இதுதான் எங்களுக்குள்ள இருந்தது. அதில் நல்லது கெட்டது, தனிப்பட்ட வாழ்க்கை, சமூக வாழ்க்கை எல்லாமே கலந்திருக்கும் அந்த விவாதம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.